எனக்கு அருகில இருப்பவர் தமிழுக்குரியவர், தமிழ் மொழிக்குரியவர், தனித்தமிழுக்காக குரல் கொடுத்த மறைமலை அடிகளாருடைய பேரன் தான் எனக்கு அருகில இருக்கிறார். தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் பற்றுக்காக தங்களுடைய அஹ், தலைமுறையையே வழி நடத்தி கொண்டிருக்கிற ஒரு அழகான அஹ், தமிழ் குடும்பம். அவர்கள் இந்த மண்ணுக்கு வந்திருக்கும் பொழுது அவர்களை சந்தித்து அவர்கள் வாயிலாக இந்த எங்களுடைய மொழி சார்ந்த விடயங்களும் மறைமலை அடிகளார் அவர்கள் சார்ந்த விடயங்களையும் பற்றி மற்றும் தாயுமானவர் அவருடைய செயல்பாடுகள் பற்றியும் அறிந்து கொள்ளத்தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம். மறைமலை அடிகளாருடைய பேரனுக்கு அருகில் நான் இருப்பது நான் செய்த பெரும் வரம் என்றுதான் சொல்லணும். வணக்கம். நாங்க இன்றைக்கு France மண்ணில நின்று கொண்டிருக்கிறோம். France மண்ணில நாங்கள் நின்று கொண்டிருந்தாலும் எனக்கு அருகில இருப்பவர் தமிழுக்குரியவர், தமிழ் மொழிக்குரியவர், தூய தமிழ் இயக்கத்தின் சார்ந்த ஒரு ரத்தம் என்று சொல்லணும், ஒரு வழி வழி வந்தவர் என்று சொல்லலாம். தமிழ்நாட்டில இருந்து இன்றைக்கு France மண்ணுக்கு வந்திருக்கிறார் தாயுமானவர். தாயுமானவர் யார் என்று பாத்தீங்கன்னு சொன்னால், தனித்தமிழ் இயக்கம் உருவாக்கப்பட்ட காலத்துல தனித்தமிழுக்காக குரல் கொடுத்த மறைமலை அடிகளாருடைய பேரன் தான் எனக்கு அருகில இருக்கிறார். இவரை காண்றதுக்காக நான் ஓடி வந்திருக்கிறேன். ஏனென்று சொன்னால், புலம்பெயர் மண்ணில, அதுவும் France மண்ணில ஒரு தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் பற்றுக்காக தங்களுடைய அஹ், தலைமுறையையே வழி நடத்தி கொண்டிருக்கிற ஒரு அழகான அஹ், தமிழ் குடும்பம். அவர்கள் இந்த மண்ணுக்கு வந்திருக்கும் பொழுது அவர்களை சந்தித்து அவர்கள் வாயிலாக இந்த எங்களுடைய மொழி சார்ந்த விடயங்களும் மறைமலை அடிகளார் அவர்கள் சார்ந்த விடயங்களையும் பற்றி மற்றும் தாயுமானவர் அவருடைய செயல்பாடுகள் பற்றியும் கேள்வி கேட்கத்தான், அறிந்து கொள்ளத்தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா.
முதல்ல உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் தாங்கும்.
நான் வந்து தனித்தமிழ் இயக்க தந்தை, பன்மொழி அறிஞர். ஏன்னா பன்மொழி அறிஞர், மறைமலையடிகளாரின் மகனான பேராசிரியர், என்னுடைய தந்தையார் மறை திருநாவுக்கரசனுடைய மகன் மறை தாயுமானவன். நான் அடிப்படையில் ஒரு தொழில்நுட்பனர், பாதுகாப்பு துறையிலே, அதாவது டிஆர்டிஓன்னு சொல்லுவாங்க, சென்னை ஆவடியிலே இருக்கின்றது நடுவண் அரசனுடைய நிறுவனம். அதிலே முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்றேன். ஆனால் என்னுள் எழுந்த ஒரு உணர்வு, தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு தான் அந்த உணர்வை நான் பெற்றேன். அப்பொழுது என் கல்வி தகுதியை உயர்த்தும் வண்ணமாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே முதுகலை சமூகவியல், அப்புறம் எம்ஃபில்னு தமிழ்ல சொல்லுவாங்க, ஆங்கிலத்துல ஆய்வு நிறைஞர் என்ற பட்டத்தை மரமிடை நோக்கில் உடல் நலம் என்ற ஆய்வு கருப்பொருளாக கொண்டு பட்டம் பெற்ற பின்புதான் நான் நூல்கள் எழுத ஆரம்பித்தேன். இதுவரைக்கும் ஆறு நூல்கள் எழுதிவிட்டேன். இந்த ஆறாவது நூல் வந்து இங்கே உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு வந்து இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பாரிஸ்ல நடப்பதாக ஏற்கனவே செய்தி வந்தது. என்னுடைய கட்டுரையை அனுப்பினேன். இரண்டு பக்க சுருக்க அனுப்பிய பொழுது அவர்களை ஏற்றுக்கொண்டு விரிவாக அனுப்பும்படி சொன்னார்கள். அந்த கட்டுரையும் அனுப்பினேன். என்னை வந்து இங்கே பொடிவாற்றுமாறும் கட்டுரையில் கலந்து கொண்டு உரையாற்றுமாறும் வேண்டுகோள் விடுத்தனர். அதன் பேரிலேயே இங்கே வந்தேன். இங்கே வந்து அந்த கட்டுரை முடித்த பின்பு என்னுடைய அடிகளாருடைய பேரனின் தனித்தமிழ் இயக்க தந்தை என்பதை உணர்ந்த நமது எனக்கு மிக நெருங்கிய நண்பரும் தனித்தமிழ் ஆர்வலருமான மலேயாவில் இருக்கின்ற அரசேந்திரன் என்ற என் அருமை நண்பர் உடனே தகவல் சுவிட்சர்லாந்திலே கொடுத்து அங்க தமிழ் ஆர்வலர்கள் இருக்கின்றார்கள், அவர் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்கள் அங்கேயும் பொழிவாக்க வேண்டும் என்றார். அங்கே முருகவேல் என்ற ஒரு அருமையான அறிஞர், அவருடன் இணைந்து பணியாற்றி கொண்ட செந்தூர் செல்வன், இருவருமே யாழ்ப்பாண இலங்கையை சேர்ந்தவர்கள். அவர்கள் அழைத்தார்கள். இரண்டு நாள் பொழிவாக நான் சுவிட்சர்லாந்திலே முடித்துவிட்டு இப்பொழுது இந்த பாரிஸுக்கு வந்திருக்கின்றேன். அன்பு மகள் பிரியா அவர்கள் பிரியமாக பிரியா அவர்கள் பிரியமாக என்னை அழைத்து உங்களுடைய நேர்காணல் வேணும் என்று சொன்னார்கள். அதனால் நான் இந்த நேர்காணலில் பங்கேற்கின்றேன். அம்மா கூறியது போல் நான் மறைமலையடிகளாரின் பெயரன் என்று கூறுவதை விட நான் ஒரு இயக்கத்திற்கு அவருக்கு என்னால் முடிந்த ஒரு தமிழ் தொண்டையும் அவர் செய்த பணிகளையும் என்னால் என் உயிர் இருக்கின்றதை எல்லா இடத்திலும் பரப்ப வேண்டும், செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையிலே மறைமலையடிகள் கல்வி அறக்கட்டளை என்பதை நிறுவினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு அடிகளுடைய நூல் முழுமையும் தமிழ்நாடு நாட்டுடைமை ஆக்கப்பட்டது என்றால் அதை விட சிறப்பு என்ன வேண்டும்? அதை தொடர்ந்து நான் இப்பொழுது இந்த தனித்தமிழ் பணியையும் அடிகளாருடைய கொள்கைகளையும் இயன்ற வரவு நான் பர எடுத்து கூறி கொண்டிருக்கின்றேன். அதன் ஒரு முகமாக அம்மா அவர்கள் பிரியா அவர்கள் பிரியமுடன் என்னை நேர்காணல் செய்கின்றார். உங்களுடைய வினாக்களை தொடுங்கள், இயன்ற அளவுக்கு நான் அதை கூறுகிறேன்.
நன்றி ஐயா, மிக்க அழகாக சொல்லியிருந்தீங்க. மிக அழகாக உங்களை பற்றிய ஒரு அறிமுகத்தை தந்தீங்கள். மறைமலை அடிகளார் அவர்களின் பேரன் என்று சொன்னீங்கள். மூன்றாவது தலைமுறை மறைமலை அடிகளாருடைய, நாங்கள் போற்றும் மறைமலை அடிகளாருடைய பேரனுக்கு அருகில் நான் இருப்பது நான் செய்த பெரும் வரம் என்றுதான் சொல்லணும். நான் தமிழ் என்று சொன்னவுடன் நான் அந்த தமிழ் சார்ந்த எங்களுடைய மூத்தோர்களை எல்லாம் காணணும் என்ற ஒரு ஆர்வம் எல்லாருக்கும் வரும். அவர்கள் வழி வந்தவர்களை கண்டாலே அவர்களை கண்டது போல்தான் என்று கூட கூறலாம். அந்த வழியில் தமிழ் தாய் எனக்கு தந்த வரமாக நான் இந்த இந்த நேரத்தை கருதி கொள்றேன். நீங்கள் யாழ்ப்பாண தமிழர் என்று கூறினீங்கள். நாங்க எல்லாருமே தமிழர்கள்.
எங்களுக்குள்ள அந்த சகோதர பந்தம் எப்பொழுதும் இந்த தமிழ் மூலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஈழ தமிழர்களுக்கு நீங்களும் தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு நாங்களுமாக என்றும் கைவிடாத ஒரு இறுகிய பந்தத்தோடு தான் நாங்கள் உலக இறுதி வரை இருப்போம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அப்படியே எல்லா தமிழர்களும் இருந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய சகோதர உறவு எப்பொழுதும் நீடித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருக்கிறது. அதுக்கு எங்களுடைய தமிழ் தாய், தமிழ் மொழி என்ற ஒரு இறுக்கமான பந்தம் எங்களுக்குள்ள இருந்து கொண்டே இருக்கும். அந்த இட்டு மிக்க மகிழ்ச்சி. தமிழர்கள் இதற்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று எண்ணும் பொழுது மிக்க மகிழ்ச்சி. நீங்க சொன்னீங்க மறைமலை அடிகளார் அவர்களின் பேரன் வழி என்று சொல்லி, அப்படியானால் ஐயாவுக்கு எத்தனை குழந்தைகள்?
மறைமலை அடிகளாருக்கு மொத்தம் ஏழு அவருக்கு மகள்கள், மகன் மகள், மகன் வந்து நான்கு, மகள் என்று மூன்று. முதல் மகள் என்னுடைய பாட்டி. அவர் வந்து தமிழ் இலக்கியத்திலே மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்த கருணையத்தால் தன் முதல் மகனுக்கு சிறந்த காப்பியமான தமிழின் ஐந்து இலக்கியங்களில் இருக்கின்ற சிந்தாமணி என்ற பெயரை அவர் சூட்டினார். அதை தொடர்ந்து நீலாம்பிகையார் என்ற மகள் அவருக்கு பெயர் சூட்டினார். அடுத்ததாக நான்கு மகன்கள். அவர் சைவ சமயத்திலே மிக தோய்ந்தவர். அதன் க கரணியமாக முதல் மகனுக்கு திருஞான சம்பந்தர், இரண்டாம் மகனுக்கு மாணிக்க வாசகர், மூன்றாம் மகனுக்கு திருநாவுக்கரசர், நான்காவது மகனுக்கு சுந்தரமூர்த்தி. அடுத்ததாக ஒரு மகள் பிறந்தால் திரிபுர சுந்தரி. ஆக சைவ சமயத்தின் ஈடுபாட்டின் கரணியமாக தன்னுடைய மகன்களுக்கு சைவ சமயத்தின் நான்கு சைவ சமய குறவர்களை பெயரை சூட்டினார் என்பது ஒரு செய்தி. உம் அடுத்ததாக நமது தனித்தமிழ் இயக்கம் தோன்றிய வரலாறு நீங்க கேட்கணும், நான் சொல்லிட்டுமா?
இல்ல, நீங்களே சொல்லுங்க.
அதாவது அவருடைய இயற்பெயர் வந்து வேதாச்சலம். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாகையிலே தோன்றினார். அவர் நீண்ட நாள மகப்பேறு இல்லாத கருணையத்தால் சான்றோர்கள் குறுக்கிட்டு திருக்கழுக்குன்றத்தில் இருக்க இருக்கின்ற வேதாசலனாரை ஒரு மண்டிலம், மண்டிலம் என்பது நாற்பது நாட்கள் உடையது, நோன்பிருந்து பெற்ற கரணியத்தால் அந்த வேதாசலனாரை வேதாசலம் என்று பெயர் வைத்தார்கள்.
அப்பதான்
படிப்பு வீட்டுக்கு ஒரே பிள்ளைதான். நன்றாக படித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே அவருடைய தந்தையார் காலமாகிவிட்டார். ஒன்பதாம் படும் படிக்கும் பொழுது மேற்கொண்டு படிக்க இயலவில்லை. குடும்பத்தில் ஒரே பிள்ளையாகதால் ஒரு கடைக்கு வேலைக்கு செல்கிறார். அது எந்த கடை தெரியுமா? புத்தக கடை. நாகை வே நாராயணசாமி என்ற பெரும் புலவர் அந்த கடையை நடத்தி வந்தார். இவர் அந்த கடையிலே பணிக்கு சேருகின்ற பொழுது தன்னுடைய நாட்குறிப்பில் பிறகு எழுதுகிறார், என் அறிவு பசிக்கு ஏற்ற இடம் என்று எண்ணி அகமகிழ்ந்தேன் என்றார். நான் பொதுவா பலகார கடைக்கு போனா நல்லா சாப்பிடலாம், உணவு விடுதிக்கு போனா அப்பப்ப சாப்பிடலாம். ஆனா இவர் என்ன சொல்றார், விளையும் பயிரும் முளையிலே தெரியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக என் அறிவு பசிக்கு ஏற்ற இடம் என்று எண்ணி அகமகிழ்ந்தேன் தன்னுடைய நாட்குறிப்பில குறித்திருக்கின்றார்.
ஆக அவர் வந்து இருபத்தோரு அகவைக்குள் அந்த வே நாராயணசாமி என்ற அறிஞரிடம் திருக்குறள், நன்னூல், தொல்காப்பியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெரிய புராணம் முதலிய நூல்கள் அனைத்தையும் யாம் நெட்டூர் செய்தோம் அப்படின்றார். நீங்க எல்லாம் மனப்பாடம் மனநம் செய்யுங்க. தூய தமிழ் சொல் யாம் நெட்டூர் செய்தோம் என்றார். இருபத்தோரு அகவையிலே அவர் அனைத்தையும் முடித்து விட்டார். இவருடைய இவர் வந்து மனோன்மணியம் சுந்தரனார் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டு அவரை திருவனந்தபுரத்திலே சந்திக்கின்றார்.
உம்
திருவனந்தபுரத்திலே சென்றபோது அந்த மனோன்மணியம் சுந்தரனார் இவருடைய அறிவை பாராட்டி, இவ்விளைஞன் மிக சிறந்த தமிழ் புலமை உடையவன், இவனை பணியமர்த்துகின்ற நிறுவனம் மிக சிறப்பு பெறும் என்று ஒரு சான்றிதழ் தருகிறார்.
பேராசிரியர்
ஏன்னா அந்த காலத்துல அறிஞர்கள் கொடுக்கிற சான்றிதழ்னா எல்லோருக்கும் ஒரு பெருமை. அதுதான் வேலை வாய்ப்பு மற்ற இடங்களுக்கு ஒரு முகாமையான கரணியமாக இருக்கின்றது. அப்பொழுது சென்னை கிறிஸ்தவ கல்லூரியிலே தமிழாசிரியர் ஒரு பணி வெற்று அப்படின்னா யோசிப்பீங்க, காலினா புரிஞ்சுப்பீங்க, வெற்று இருக்கிறது என்று அறிந்து இவருடைய குருநாதர் சைவ சண்டாமிரதம் சோமசுந்தர நாயகர் வந்து அடிகளுடைய அடிகள் வந்து அவரை குருவாக ஏற்றுக்கொண்டவர்.
வெற்றுப்பணி. உம்
அவர் இங்கே சென்னையிலே இந்த பணி இருக்கிறது, வந்து நீ கலந்து கொள்க என்றார். ஆக அந்த கிறிஸ்தவ கல்லூரியிலே நேர்முக தேர்வுக்கு வருகிறார். அப்பொழுது இந்த நேர்முக இருக்கிற தலைவராக இருக்கிற யார் தெரியுமா? சூரிய நாராயண சாஸ்திரி என்ற பரிதிமாற் கலைஞர். இவர் வந்த உடனே இந்த பரிந்துரை கடிதத்தை கொடுத்துறார். புலவர் குழு ஆசிரியர், இவர் தான் தமிழ் துறை தலைவர். நல்லா பார்த்துட்டு ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி? குற்றியலுகரத்துக்கும் முற்றியலுகரத்திற்கும் வேறுபாடு சொல் அப்படின்றார். அகுது எனக்கு தெரியாது அப்படின்னார். உடனே பரிதிமார்க்கே வேலை எனக்கு வேலை தரலாம்.
உம்
குழுல இருக்கவங்களாம் என்ன தெரியாதுன்னு போய் வேலையை தர்றேன்னு சொல்றீங்களே, எந்த என்ன ஒண்ணும் புரியலையா?
உம்
ஒரு அந்த பரிந்துரை கடிதம் கொடுத்து விட்டாரோ அதனால் கொடுத்து விட்டீர்களோ என்று ஒரு ஐயப்பாடு அவங்க என்ன அங்க பேசுகிறேன்னு இவங்க சொல்றாங்க. அதாவது இலக்கண வினாக்களுக்கு சான்று காட்டினாலே போதும், விளக்கி கூற தேவையில்லை. அகுது என்பது ஆயுத தொடர் குற்றியலும், எனக்கு என்பது உயிர் தொடர் குற்றியலும், தெரியாது என்பது வன்தொடர் குற்றியலுகரம். ஆகவே இவர் தக்கவன்றார். ஆக ஒரே வார்த்தையில எப்படி பேசுகிறார். ஒண்ணு இவர் அந்த இளமையின் செருக்கின் காரணமா இவர் தொல்காப்பியம் பற்றிய சில வினாக்களை தொடுக்கின்றார் அந்த தமிழ்துறை தலைவரும். இந்த காலத்துல கேட்டா என்ன சொல்லலாம், நான் தான் கேள்வி கேட்கணும், நீ யார் என்னை கேட்டு வெளியே போமா. அந்த நேரத்தில் அறிவுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அதனால கேட்டுவிட்டு அப்பனே பணியில் நீ சேர்க என்று அவர் கூறுகிறார். ஆக பரிதிமாற் கலைஞர் திரு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு சென்னை கிறிஸ்தவ கல்லூரியிலே ஆசிரியர் பணியை ஏற்கின்றார். அப்பொழுது அவருக்கு அகவை இருபத்தி ஒன்று. அகவைன்னா வேற ஒன்று வயது, தூய தமிழ் சொல் அகவை, அகம், அதை தொடர்ந்து அகவை இருபத்தி ஒன்று. ஆனா இவரை விட வயது மூத்தவர்கள்லாம் அங்கே மாணவர்களாக இருக்காங்க, சேர்ந்திருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியை நான் கூற விளைகின்றேன்.
அடுத்தது அவர் பட்டினப்பாலை முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரைக்கு அப்பொழுது பொருள் விளக்கம் மிக கடுமையாக இருந்த காலத்திலே இவர் எளிமையாக அதற்கு விளக்கம் கூறியதன் பேரிலே மாணவர்களே அந்த விளக்க உரையை சொந்த செலவிலே அச்சிட்டு விநிய வெளியிட்டார்கள் என்றால் அவருடைய மொழி புலமையை நீங்கள் நன்கு அறிந்து கொள்ளலாம் என்பது ஒரு செய்தி. அவருடைய கல்லூரி காலத்திலே இரண்டு நிகழ்வுகளை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். ஒன்று, அவர் வந்து அறிவுரை கொத்து என்ற ஒரு பாடத்தை பாடத்தை இளங்கலை பிஏக்கு அங்கே வைத்திருந்தார்கள். அதிலே வந்து ஆரியர்கள் எப்படி இந்தியாவுக்குள் வந்தார்கள் என்ற ஒரு தலைப்பிலே ஒரு அறிவுரை கொத்து நூலிலே கைபர் போலன் கணவாய் வழியாக ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு வந்தார்கள் என்பதை நான் ஐந்தாம் வகுப்பில் படித்திருக்கின்றேன். அதைத்தான் இருந்தது. ஆனால் அப்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கின்ற சில பார்ப்பனிய ஆதரவு இதழ்கள் இந்த பாடத்தை எடுக்க வேண்டும் என்று போர்க்கொடி உயர்த்தினார்கள். அப்பொழுது ஆங்கில அரசு எதை செய்தாலும் ஒரு நேர்மையாக இதற்கென்று ஒரு குழு அழைத்தார்கள். அதிலே இந்த பாடம் இருக்க வேண்டுமா இருக்கக்கூடாது என்பதை பற்றி முடிவு செய்ததற்கு கொடுத்தார்கள். அந்த நேரத்தில் ஏன்னா அடிகளார் வந்து சைவ சமய கொடியுடையவர்கள், ஆனால் தந்தை பெரியார் எதிராக உள்ளவர் இல்லையா, நாத்திகர்.
எதிராக நாத்தி
ஆனாலும் தமிழன் தமிழுக்காக உழைக்கின்ற ஒருவருக்கு இப்படி ஒரு செய்தி வரக்கூடாது என்பது ஆதரவாக மறுப்புக்கு மறுப்பு என்ற நூலை வெளியிட்டு அடிகளாருக்கு ஆதரவு சேர்த்தார் என்பதை வரலாற்று பதிவு. அங்கே ஒரு ஆய்வு நடந்த பொழுது இந்த நூல் இருக்கலாம் என்று அவர்கள் குறித்து விட்டார்கள். ஆக ஒரு செய்தி. இன்னொன்று செய்தி, நீங்க தமிழ் இது ஒரு வரலாற்று பதிவு. ஏனென்றால் என்னுடைய தந்தையார் மரமேடில் வரலாறு ஆயிரம் பக்கம் எழுதி அந்த நூல் தமிழ்நாடு அரசிலே அறுபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் பரிசு பெற்ற நூல். அதிலிருந்து ஒரு முகாமையான செய்தி நன்றாக புரியுங்கள். தமிழ்நாட்டிலே அந்த காலத்தில் மூன்றரை கோடி மக்கள் வசிக்கின்றார்கள். அப்பொழுது ஒரு ஆரிய கூட்டம் வந்து ஆங்கிலமும் வடமொழி சமஸ்கிருதம் கட்டாய பாடம், தமிழ் விருப்பமா விருப்ப பாடம். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு செய்தியை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா?
தமிழ்நாட்டு
இது வரலாற்று செய்திங்க, இது நான் எதையும் மறைத்து கூறவில்லை. தமிழ்நாட்டிலே ஆங்கிலமும் வடமொழியும் கட்டாய பாடம், தமிழ் விருப்ப பாடமா? ஒரு ஆங்கிலேயர் இருந்து குழுவில் கேட்கிறார், ஏன் ஒருவராலும் பேசப்படாத வடமொழி விருப்ப பாடம் என்றால் மூன்று கோடி பேரால் பேசக்கூடிய இலக்கிய இலக்கணமுடைய தமிழ் எவ்வளவு உயர்ந்த மொழி. அதனால் விருப்ப மொழியாக நீங்கள் தமிழை தேர்வு செய்யக்கூடாது, அது கட்டாய பாடமாக தான் இருக்க வேண்டும். வேண்டுமென்றால் வடமொழி விருப்ப பாடம் வைத்துக் கொள்ளலாம் என்று கூறுகிறார். ஆனால் அங்குள்ள ஒரு சலக்கர் கூட்டம் ஆங்கிலமும் சமஸ்கிருதமும் அதாவது வடமொழியும் கட்டாய பாடம், தமிழ் விருப்ப பாடம் என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி சட்டமாக ஆக்கி விடுகிறார்கள். அந்த நேரத்தில் கல்லூரி தலைவர் மில்லர் அவர்கள், தமிழாசிரியர் நிறைய பேருக்கு பணி போகிறது, ஆனா அடிகளாரின் புலமையை அறிந்த கல்லூரி தலைவர் மில்லர் மாலை நேர வகுப்பு உனக்கு தருகிறேன், நீ இங்கே பணியாற்றலாம்னார்.
எனக்கு ஏற்பட்ட இழுக்கல்ல, எம் தமிழுக்கு ஏற்பட்ட இழுக்கு, யாம் இங்கு பணியாற்ற விரும்பவில்லை என்பது ஒரு வரலாற்று பதிவு. இது ரெண்டு நிகழ்வு. அடுத்த வேற ஏதாவது வேணா
நிறைய இருக்குது உங்கள்ட்ட, நிறைய கேட்க இருக்குது. என்றால் ஒரு ஒரு பெரிய ஒரு வரலாற்று பெட்டகத்தையே உங்களுக்குள்ள வச்சிருக்கிறீங்க. வரலாறு பதித்த ஒரு ஒரு தலைமுறை நீங்கள். உங்களுடைய மூத்தவர், உங்களுடைய பேரன், உங்களுடைய தாத்தா மறைமலை அடிகளார் அவர்களை பற்றி பேசுறதுக்கு நிறைய இருக்குது. அதுக்கு பின் உங்களுடைய தந்தையார், அதுக்கு பிறகு நீங்கள் என்று சொல்லி வழி வழியாக சிறந்த செயல்களை தமிழுக்காக செய்து கொண்டு வர்றீங்களா? அப்ப நேரம் என்றது எனக்கு ஒரு நாள் போதாது உங்களை உங்களுடைய வரலாற்று செய்திகளை பெற்றுக் கொள்றதுக்கு. இருந்தாலும் முடிந்தவரை கேட்டுக்கொள்ளலாம். இன்று மறைமலை அடிகளாரை பற்றி புலம்பெயர் நாட்டில் பிறந்து வளர்ந்த குழந்தைகள் தமிழ் கற்போர் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய குழந்தைகளுக்கு மறைமலை அடிகளார் யார் என்று தெரியும், தனித்தமிழ் இயக்கத்தை சேர்ந்தவர் என்று தெரியும், தேவநேய பாவாணரை பற்றி தெரியும். ஆனால் இன்றைய கால பகுதியில் தமிழ்நாட்டில் தமிழ் கற்றுக்கொண்டிருக்கும் எம் தமிழ் குழந்தைகளுக்கு இவர்களை பற்றி அறிய வாய்ப்பு இருக்கிறதா?
அதுக்கு முன்னால் ஒரு செய்தி, அதாவது தனித்தமிழ் இயக்க தோன்ற காரணமான சூழல் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது முகாமையானது. ஏன்னா அவர் தனித்தமிழ் இயக்க தந்தை என்ற பெயரை பெற்றார். அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவர் வாழ்ந்த பல்லாவரத்திலே அடிகள் மகள் நீலாம்பையரும் மாலை வேளையிலே உலாவிக் கொண்டு வருகின்றார்கள். அப்பொழுது ராமலிங்க அருட்பான பெற்ற தாய் தன்னை மகமறந்தாலும் பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் வரும்போது நீலா கவனித்தாயா? ஆம் தந்தை, இப்பாடலில் எல்லாம் தமிழாக ஒரே சொல் மட்டும் தேகம் என்று வருகிறதே. இப்படி தமிழில் பிற மொழி சொற்கள் கலந்து வருவதால் தமிழாக நிலை பெற்று விடுகின்றன. தமிழில் இயல்பான இலக்கிய சொற்கள் மறைந்து போன. இனி முதல், இன்று முதல், இக்கணம் முதல் நாம் தூய தமிழை பேச வேண்டும், பிறமொழியை தவிர்க்க வேண்டும் என்று ஒரு உறுதி ஏற்படுத்துகிறார்கள். உறுதி ஏற்க ஏற்றுக்கொண்டார்கள். அப்பொழுது அந்த உறுதியை முதலில் தன்னிருந்து தொடங்குகிறார். வெளியில யாருக்கும் அவர் வந்து சொல்லவில்லை. தானே அதை எடுத்துக்காட்டும் முகமாக அவரு வேதம் என்றால் மறை, அசலம் என்றால் அசைக்க முடியாத மலை, அது துறவரம் பூண்ட கண்டால் வேதாசலம் சுவாமி என்று இருந்தவர். வேதம் என்றால் மறை, அசலம் என்றால் அசைக்க முடியாதது மலை, சுவாமி என்பது வடசொல், மறைமலை அடிகள் என்று மாற்றிக்கொண்டார்.
அடிகளார் மாற்றிக்கொண்டார்.
தான் நடத்தி வந்த ஞான சாகரம் என்ற திங்களிதழ் அறிவுக்கடலானது. அந்த வள்ளலார் மீது பற்று கொண்டு சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் என்பதை பல்லாவரம் பொதுநிலை கழகம் என்று மாற்றிக்கொண்டார். உடனே மகன், அப்படியானால் நாம் இன்று தனித்தமிழில் தொடங்கிவிட்டோம், தூய தமிழில் பேச வேண்டும். அப்படியானால் நம் குடும்பத்தில் முதல் மகன் யார்? திருஞான சம்பந்தர். அறிவு தொடர்பு மாற்றி விடுகிறார்கள். மாணிக்க வாசகம் மணிமொழி. மூன்றாவது என் தந்தையார் திருநாவுக்கரசர் தூய தமிழ். நான்காவதாக சுந்தரமூர்த்தி அழகுரு.
அழகர்.
மகள், கடைசி மகள் திரிபுர சுந்தரி முன்னகர் அழகி.
முழுவதும் மாற்றி ஒரு இயக்கம் என்பது தன்னிலிருந்தே இயக்குகின்றார்கள். ஆங்கிலத்தில ஜான்சன் himself is a institution, தானே ஒரு இயக்கமாக வாழ்ந்தவர் தான் மறைமலை அடிகளார். அவர் முன்பு எழுதி வெளியிட்ட வடமொழி சொற்களை எல்லாம் தனித்தமிழ் இயக்கம் தொடங்கிய பிறகு அடுத்த பதிப்பில வரும்போது எல்லாத்தையும் மாற்றி தூய தமிழாக பெய்தினால இந்த நூலிலே நான் அந்த கொடுத்திருக்கின்றேன்.
வரலாற்று சுவடுகள், இது
அவருடைய வாழ்க்கை வரலாறு ஆயிரம் பக்கத்திலிருந்து சுருக்கி நானூத்தி பதினாறு பக்கத்துல இயன்ற அளவுக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். இந்த நூலிலே அவர் பழைய நூல்களில் எழுதிய வட சொற்களை நீக்கி தூய தமிழ் சொற்களை யாம் பெய்திருக்கின்றோம் என்று அவர் இதில் எழுதியிருக்கின்றார். ஆக அடிகளார் வந்து வெறும் தனித்தமிழ் அறிஞர் மட்டுமல்ல, பன்மொழி அறிஞர், தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம். அவர் பள்ளியில படிக்கும்போது கிறிஸ்டியன் வெஸ்லியன் மிஷன் பள்ளியில படிக்கும்போது ஆங்கிலத்துல நல்ல புலமை பெற்றார்.
புலம்.
இது ஒரு சமஸ்கிருதம் அவர் எப்படி கற்றார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள. ஏன்னா அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சமஸ்கிருதத்துக்கு தனியா கல்லூரி இல்லை. அது இல்லாம அந்த நாகப்பட்டினம் வெளிப்பாளையத்துலதான் அவர் பிறந்தார். அங்க வந்து அது மாதிரி எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு திண்ணை பள்ளிக்கூடத்திலே ஒரு மாணவன் சொன்னா, வா சமஸ்கிருதம் சொல்லித்தர வருகிறான ஆர்வமாக சென்று விட்டார். அவர் ஒரு பிராமண ஒரு அறிஞர், ஒரு ஆசிரியர். அவருக்கு போனோன்னு உன் பேர் என்ன, வேதாச்சரம், உட்கார சொல்லிட்டார். ஒரு இருபது நிமிடம் கழிந்தோடனே எந்திரிச்சு உன் குலம் என்னன்னு கேட்கிறார். இவர் சொல்றார், நான் பிராமணன் தவிர யாருக்கும் சமஸ்கிருதம் சொல்ல மாட்டேன், நீ வெளியே போன்றார். வருத்தத்தோட வெளியில வந்து நிக்கிறான். இந்த காலத்துல வெளியே போய் ஓடி போய் கலை நிகழ்ச்சி எல்லாம் பாத்துறாங்க. மரத்துக்கு கீழே அப்படியே வருத்தத்தோடு நிற்கிறார். ஒரு பத்து நிமிடம் கழிச்சு ஒரு பிராமணமான வரான். வேதாச்சலம், நீ எதுக்கும் கவலைப்படாத, ஏன்னா நீ ஆங்கிலத்துல ரொம்ப அப்பமே பன்னெண்டு வயசுல முருகன் மீது ஆங்கிலத்தில பாக்கள் ஏற்றக்கூட வல்லமை பெற்றிருந்தார் வேதாச்சலம். அப்ப சொன்ன வேதாச்சலம், நீ எதுவும் கவலைப்படாத, ஆசிரியர் சொல்லி கொடுத்த சமஸ்கிருதம் அடுத்த நாள் நான் உனக்கு சொல்லித்தரேன், நீ எனக்கு ஆங்கிலம் சொல்லிக் கொடுன்னார். அப்படியே ஆற தள்ளி கொண்டார். ஒரு மாணவன் சொல்லிக் கொடுத்த அந்த சமஸ்கிருதத்தை நன்கு கற்று பின்னாளில் சமஸ்கிருதத்தின் சிறந்த இலக்கியமான காளிதாசர் என்ற நாடகத்தை, சாகுந்தல நாடகத்தை சிறப்பாக மொழி ஆக்கம் செய்தார் என்பதை பாராட்டி சங்கராம எந்த பிராமணத்துக்கு நான் சொல்லித்தர மாட்டேன்னு சொன்னோரோ அதே பிராமணனான சங்கர மடத்திலே இந்த நூலை படித்து சிறந்த கட்டுரை எழுதும் முதல் மாணவனுக்கு ரூபாய் நூறு தருவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தினமணியில் அறிவித்தார் என்றால் இவருடைய சமஸ்கிருத புலமை நன்கு நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆங்கிலத்திலே சைவ சித்தாந்த philosophy practical knowledge, conception God Sutra, Oriental Mystic Myna, Can be Hindi lingua franca போன்ற சில நூல்களை எழுதினார், இதழ்களையும் நிறுத்தினார். இதுல ஒரு சிறப்பு என்னவென்றால், அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டிலே நாட்குறிப்பு எழுத ஆரம்பித்தார். தான் மறைகின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் நாட்குறிப்பு எழுதினார். அவர் நாட்குறிப்பு முழுமையும் ஆங்கிலம், எந்த மொழி மீதும் பகமை கிடையாது என்பது இது ஒரு சான்று.
ம் ம்
அது மட்டுமின்றி அவர் எழுதிய ஐம்பத்தி ஏழு அறுபது நூல்களை எழுதினார். அந்த நூல்களுக்கு பிர்ஃபேஸ் முன்னுரையில் ஒரு முப்பது பக்கத்துக்கு மிகாமல் ஆங்கிலத்தில் முன்னுரை எழுத தமிழறிஞர் இவர் ஒருவனே என்று நான் நினைக்கிறேன். வேற ஏதாவது இருந்தால் செய்தி நீங்கள் சொல்லலாம். ஒவ்வொரு நூல். அப்போ என் தந்தையார் கேட்கின்றார், ஏன்பா அதுக்கு நீங்க ஆங்கில நூலுக்கு முன்னுரைய, தமிழ் நூலுக்கு ஆங்கிலம் முன்னுரை எழுதுறீங்க? ரெண்டு செய்தி. ஒன்று, அப்ப ஆங்கிலேய அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போ இந்த நூலை பத்தி அது அவர் எழுதி அரசாங்கத்துக்கு கொடுக்கணும். இவர் ஜாதியை எதிர்க்க ஜாதியை வளர்க்கிறாரு, சமயத்தை வளர்க்கிறாரு, இல்லை எதுக்கிற ஏதாவது ஒரு தவறான செய்தியை பரப்பி விடுவார்கள். அதற்காக ஆங்கிலத்தை. இன்னொன்று, ஆங்கிலேயரும் ஆங்கிலம் படித்தவரும் தமிழில் இவ்வளவு அருமையான இலக்கியம் இருக்கிறதே என்று படிக்க வேண்டும், ஆர்வத்தை தூண்ட வேண்டும் என்று எழுதினார் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். அது ஒரு அருமையான செய்தி.
அழகான ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், தமிழ் மொழி நூலுக்கு ஆங்கில முன்னுரை என்பது ஒரு ஆச்சரியம்.
ம் ம்
ஆனால் அவர் கொடுத்த கருத்து ஏற்புடையதாக இருக்குது.
ம்
அதாவது ஒரு மொழி, தமிழ் மொழியை தெரியாதவர் அந்த நூலை பற்றி அறிகிறதுக்கு ஆங்கிலம் வாயிலாக அறிந்து கொண்டால் அந்த நூலின் மொழிபெயர்ப்பையோ அல்லது அந்த மொழிபெயர்ப்பு கிடைத்த நூலையோ தேடி க படித்துக் கொள்ள வாய்ப்பாக இருக்கும். இது நல்ல சிறப்பான கருத்து. அந்த காலத்திலே ஆயிரத்தி எண்ணூற்றி சொற்ற காலத்திலே அவர் இதை செய்திருக்கிறார் என்றது மிகப்பெரிய விடயம். இன்று நூல்கள் எழுதுற பல பேருக்கு இது ஒரு நல்ல ஒரு செய்தியாக, நற்செய்தியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
அடிகளார் வந்து கணியம். இப்ப நீங்க மெஸ்மெரிசம் சொல்றீங்களா, யோக வந்து அரிதுயில். அப்புறம் இன்னொன்று ஒன்றுன்னு யாரும் மேலை நாட்டு அறிஞர்கள் செய்த டெலிபதி, தொலைவில் உணர்தல். இந்த மூணு நிகழ்வு பத்தி ஒரு சிறு குறிப்பை நான் விளக்க, ஏன்னா அவருடைய வாழ்க்கை வரலாறு இந்த முறையை நான் குறிப்பிட விரும்புகின்றேன்.
கட்டாயம் கட்டாயம்
தந்தையார் வந்து அடிகளோடு தொடர்ந்து பயணித்ததால் அந்த நாட்குறிப்பின் துணை கொண்டு ஐம்பத்தஞ்சில் எழுத ஆரம்பித்து ஐம்பத்தி ஒன்பதுல முடித்தார். டெலிபதி, தொலைவில் உணர்தல்.
சொல்லுங்க.
இது எப்படின்னா, இப்ப நம்ம ஒருத்தர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். யாரும் நம்ம அம்மாவே பிரியாவே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த வாய்ப்பு இருக்கிறதா என்றால் சில பேருக்கு இல்லை, எல்லோரும் அல்ல, ஒரு சிலருக்கு இல்லை. அது அடியல் மகள் நீலாம்பியருக்கும் அந்த வாய்ப்பு ஏற்பட்டது. இன்னொன்று திருவள்ளுவர் ஆண்டு இல்லையா? இப்போ வந்து ஆஹ் மலையாளிக்கு கொல்லம் இருக்கு, ஆந்திரர்களுக்கு விசாகன் ஒரு ஆண்டு இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டு இருக்கு.
ஆண்டு இருக்கு.
தமிழர்களுக்கு ஆண்டுலே.
ஆண்டு.
அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த வடமொழி ஆண்டை தான் கொண்டாடுகிறார்கள்.
ம் ம் ம்.
அறுபது ஆண்டு என்பது திரும்பி திரும்பி வருவது. எனக்கு கிடைத்த ஒரு ஒளிப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு சென்னை பச்சைப்பன் கல்லூரியிலே எடுக்கப்பட்ட படம்னு அதிலே குறித்திருக்கின்றார்கள்.